ஈரோடு ஹேமாஸ் கிச்சனில் மிகவும் சுவையான கோவைக்காய் வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. சாம்பார் சாதம், அனைத்து வெரைட்டி ரைஸு கூடயும் இந்த கோவைக்காய் வறுவல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கோவைக்காய் ஒரு 300 கிராம் எடுத்துருக்குறேங்க. இது தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணியில் சேர்த்துட்டு சிறிதளவு உப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா மருந்து இருக்குங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு நீல வாக்கில் கட் பண்ண விருப்பம் உள்ளவங்க நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இல்லை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறவங்க ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஆனால் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணாலும் நைஸாக கட் பண்ணிக்கிங்க, ரொம்ப திக்னஸ் வேண்டாம். பாருங்கள், இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எண்ணெயில் நல்லா சுருண்டு வதங்கி மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். இப்போ ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு கடுகு சேர்த்துருக்குறேங்க. 300 கிராம் கோவைக்காயை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா சுருண்டு மொறு மொறுன்னு வருங்க. ஒரு பக்கமாக விட்டிங்கன்னா தீய விளாட்டாயிரும். இது கூட வரமிளகாத்தூள் 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், சிறிதளவு சாம்பார் தூள் டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேங்க. உப்பு சிறிதளவு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ரோஸ்ட் மாதிரி ஆயிருங்க. பாருங்கள் எப்படி ஆகிட்டுருக்குன்னு, நல்லா செவந்து சூப்பராக ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் முக்கியமானது வந்து கடலை மாவு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. சும்மா அந்த கடலை மாவு தூவினிங்கன்னா நல்லா ட்ரைனஸ் வந்துடும் உங்களுக்கு. நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஈரோடு ஹேமாஸ் கிச்சனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.